அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கிறதுக்கு தினசரி மோர் குடிக்கிறது நல்லது. இந்த பனியிலையும் மழையிலையும் எப்படி தினசரி மோர் குடிக்க முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த பதிவு. இதில் நம்ம நெல்லிக்காய் சேர்க்குறதால இது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்சது. குறிப்பாக சர்க்கரை வியாதிக்காரங்க அதிக அளவில் எடுத்துக்கலாம். சர்க்கரை வியாதி, பிபி, கொலஸ்ட்ரால், இரத்த சோகை அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே தினசரி இந்த மோர் எடுத்துக்கிறது அவங்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இதில் என்னென்ன பொருட்கள் சேர்த்துருக்கேன்னா, ஒரு சின்ன கப் அளவுக்கு தயிர் எடுத்துகிட்ருக்கிறேன். அப்புறம் மல்லித்தழை எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை ஒரு சிறிய துண்டு எடுத்துருக்கிறேன். மல்லி இப்போ சீசன் டைம்ன்றதால எந்த அளவுக்கு நம்ம உணவில் அதிகம் சேர்த்துக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சேர்த்துக்கிறது நல்லது. இது ரத்தத்தை சுத்தப்படுத்தும். ஒரு பெரிய நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். இதில் பெரிய நெல்லிக்காய் தான் சுவை நல்லாயிருக்கும். ஒரு சிட்டிகை அளவுக்கு ஜீரகம் எடுத்துருக்கிறேன் செரிமான சக்தியை கொடுக்கறதுக்காக. நீங்கள் விருப்பப்பட்டால் இஞ்சி சேர்த்துக்கலாம். நான் இதில் இஞ்சி சேர்க்கல. ஒரு 4-5 கிறிஸ்டல் கல் உப்பு எடுத்திருக்கேன். கல் உப்பு தான் இதில் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன் சுவையை கூட்டுறதுக்காக. அப்புறம் நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு சின்ன பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாக்க கொஞ்சம் பெரிய மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இதை கழுவி சுத்தப்படுத்திட்டு நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக அந்த கொட்டையை நீக்கி சின்ன சின்ன துண்டுகளாக நெல்லிக்காயை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கடைசியாக தயிரையும் சேர்த்து ஒரு அடி ஓட்டி எடுத்தோம்னாக்க நம்ம சுவையான மோர் நமக்கு தயாராகிடும். இதை வடிகட்டணுன்ற அவசியம் இல்லை, அப்படியே நம்ம பருகலாம். இதை தொடர்ந்து ஒரு மாதம் அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சிவப்பணுக்கள் நல்ல முறையில் ஏறுறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹீமோகுளோபின் நல்லா ஏறும் இதை எடுத்துக்கும் பொழுது. இந்த நெல்லிக்காய் மோர் ஒரு காயக்கல்பம்னே சொல்லலாம். அதனால் நம்ம அவசியம் ஆரோக்கியமானவங்க கூட தினசரி இதை எடுத்துக்கிறது நம்மளோட ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கிறதுக்கு உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.